போஸ்ட்மார்ட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் ரத்தமாம, நிறைய கடி காயங்கள் இருக்காம, கால்கள்லாம் வந்து எலும்புகள் உடஞ்சுதாம, வெஜனால இருக்க அந்த பகுதியெல்லாம் வந்து செதஞ்சிருக்காம, உடம்பு ஃபுல்லாக இருக்கிற 10-15 காயங்கள் இருக்குது, கண்கள் சத்துக்கு இருக்குது, உடம்புல இருக்கிற ரத்த கசிவுகள், இந்த கிட்னி, ஹார்ட்டு, லங்ஸு இங்கெல்லாம் ரத்தம் தேங்கி இருக்கா இருக்குது. வாயை மூடணும், மூக்கை வந்து மூடணும், இதை தாண்டி வந்து இத்தனை அடி அடிக்கணும், இத்தனை கடி கடிக்கணும், அதை தாண்டி ரேப்பும் பண்ணணும், இல்லைனா பெரிய தலைகள் இன்வால்வ் ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னோம்னா எல்லா கட்சிக்கும் ப்ராப்ளம் இல்லை, நேஷனல் இன்டெகிரிட்டிக்கே ப்ராப்ளம் வந்துடும். ப்ளஸ் ரேப் பண்ண போகிறவர் இவ்வளோ ப்ரூட்டலாக அவங்கள மர்டர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இது ஒருத்தர் செஞ்சிருக்க வேண்டிய மோட்டோ என்ன, அப்போது எப்படி செஞ்சார், அந்த ரூமுக்கு தான் ஏன் போகணும், இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் வந்து ஸ்டில் லெஃப்ட் அன்ஆன்சர்ட். ஓகேங்களா? ஸோ இந்த கேஸ் அவசர அவசரமாக முடிக்க பார்க்குறாங்க.
சார், அதுவும் இல்லாம அந்த மருத்துவரோட உடலை உடனே எரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இப்போ நமக்கு டவுட் இருக்கு, ரீ போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ண முடியாதுல்ல சார். அது எதுக்காக சார் அவசர அவசரமா எரிக்கணும்? இந்த கேஸ்ல அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்குமா சார்? எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் சபரிநாத் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இந்த கொல்கத்தா பெண் மருத்துவரோட வழக்கு இன்னுமே தொடர்ந்து பல விஷயங்கள் வெளியாகிட்டே வருது. நாளுக்கு நாள் எதை நம்புறது, எது உண்மை எது பொய் அப்படின்ற மாதிரி பல வதந்திகளும் வந்துட்டு இருக்கு. உண்மையா என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம நிறைய விஷயம் பேசியிருந்தோம் இதுக்கு முன்னாடி கூட. இந்த வழக்கை பற்றி நிறைய தீர விசாரிக்க வேண்டியது இருக்குது, பல பேர் வந்து இன்வால்வ் ஆகிருக்கலாம், இது ஒரு கேங் ரேப்பு, ப்ரூட்டல் மர்டர் அப்படின்றதுக்கு வந்து நிறைய ஆதாரங்கள் அந்த மாதிரி தான் வந்து நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக வர நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து இருக்கிற ஆதாரங்கள், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த விக்டிம் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு, அந்த அக்யூஸ் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் முரண்பாடாக இருக்குது. முதல்ல வந்து அக்யூஸ் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் என்னென்னா வந்து, நான் வந்து அன்றைக்கி போனேன், போகும்போதே பார்த்தீங்கன்னா அவங்க இறந்த நிலையில தான் இருந்தாங்க. ஸோ அந்த இறந்த நிலையில் இருந்ததுக்கப்புறம் அந்த பார்த்துட்டு நான் வந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி, ப்ளஸ் பாலியல் சீண்டுதல் நான் வெளியே தான் ஈடுபட்டிருந்தேன், இங்கே வந்து நான் எதுவுமே பண்ணலை அப்படின்றது அக்யூஸ் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு. அந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டில் வந்துட்டு அவர் அதே தான் சொல்லிகிட்டு இருக்காருன்ட்டு. ஆனால் இன்னொரு சைடில் இருந்துட்டு சிபிஐ தரப்புலேருந்து எது வரைக்கும் கிடச்ச அந்த ஆதாரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அந்த ரத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகிறதா இருக்கட்டும், அதே மாதிரி சிசிடிவியில் வந்து டைம் ஒத்து போகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்துட்டு சஞ்சய் ராய் தான் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்யூஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகுது அப்படின்றதுனால இவர் தான் வந்து செஞ்சுருக்காருன்னு லாக் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து கேஸ் போகுது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய எக்ஸ்ட்ரா, இப்போ எக்ஸாம்பிள் பிரின்சிபலோட கேஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, அவங்களுக்கு பாலிகிராஃப் டெஸ்ட் நடத்துறது, இதை பற்றிலாம் எந்த இன்ஃபர்மேஷனும் வந்து வெளியே வரல. ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே இருக்கிற மாணவர்களாகட்டும், அதே மாதிரி பயிற்சி மருத்துவராகட்டும், கண்டிப்பாக இது வந்து ஒருத்தர் செய்யக்கூடிய வேலை இல்லை அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ஸோ வந்து இந்த விசாரணை மேலே வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, இவங்க சொல்கிற ஒருத்தர் தான் ஈடுபட்டிருக்காருன்றது வந்து நம்பிக்கை அளிக்கலை அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. But at the end of the day வந்து இவங்க எல்லாரும் வந்து சிபிஐ இவங்க சொல்கிறத ஃபைனல் டெசிஷன், அதுக்கு மேலே ஒரு விசாரணை இல்லை அப்படின்னும் போது நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தேவைன்ற ஒரு கட்டத்தில் நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்றது தான் நம்ம வந்து முதல் கட்ட பார்வையாக வைக்க முடியுது.
ஆஸ் அ டாக்டரா இதை நீங்க நம்புறீங்களா சார்? ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு சிதைக்க முடியுமா?
இல்லை, நான் அன்றைக்கே நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தேன், இது வந்து வாய்ப்பே இல்லை, இது ஒருத்தர் செய்யக்கூடிய செயல் வந்து இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பொண்ணு சுயநலவே இல்லாமல் இருக்குது, ஏதாவது மருந்து மாத்திரை கொடுத்தோ இல்லை அது இன்ஜெக்ஷன் கொடுத்தோ அது மயக்கத்தில் இல்லாத போது இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒரு பொண்ணை வந்து செய்யறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து ஒருத்தர்னால செய்ய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து இந்த வாயை மூடணும், மூக்கை வந்து மூடணும், இதை தாண்டி வந்து இத்தனை அடி அடிக்கணும், இத்தனை கடி கடிக்கணும், அதை தாண்டி ரேப்பும் பண்ணணும்னும் போது இவருக்கு எந்த விதமான அடியும் பெருசாக அடி கீறல் எதுவுமே இல்லாமல் இவ்வளோ விஷயங்கள் வந்துட்டு ஒரு பெண் மீது நடந்திருக்கு அப்படின்றது வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு சின்ன குழந்தை கிடையாது. அவங்களும் பார்த்தீங்கன்னா அடல்ட் 31 வயசு வந்து ஆகுது. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55-60 கிலோ இருக்காங்க. சேம் எடை கொண்டு ஒரு 2 நபர்கள் மோதிக்க கொள்றதா நம்ம பார்க்கணும். அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு எதுவுமே இல்லாமல் இவங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் வந்து ஒருத்தருக்கு நடந்திருக்கு, இவர் ஒருத்தர் தான் அதை செஞ்சிருக்காரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கவே முடியல. ஓகேங்களா, அகெயின்ஸ்ட் the nature அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது இவங்க சொல்கிறது. பட் என்ன பண்ணுறது, ஏன்னா ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னும் போது வந்துட்டு ஆச்சரியம். மேபி முன்னாடியே வந்து அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் ஏதாவது கொடுத்து அவங்க மயங்கின நிலையில் இருந்தாங்களா அப்படின்ற ஒரு ஆங்கிளில் யோசிக்கணும். ப்ளஸ் என்னென்னா இவர் வந்து கரெக்டாக அந்த Seminar ஹால் உள்ள ஏன் போகிறாரு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் கேட்குற கேள்வி. அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் எந்தெந்த இடத்துல வந்து சிசிடிவி வச்சுருப்பாங்க எல்லாமே அவருக்கு தெரியும். கரெக்டாக இந்த பெண் மருத்துவர் இந்த Seminar ஹாலில் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் அது, அதில் எத்தனை டிபார்ட்மெண்ட்டு, எத்தனை ரூமு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதாவது அவர் நினச்சிருந்தாருன்னா ஏதாவது ஒரு பேஷண்ட்டை போய் பண்ணியிருக்கலாம், இல்லை பேஷண்ட்டோட ரிலேட்டிவ்ஸை போய் அவர் வந்து தொந்தரவு பண்ணியிருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு செவிலியரை தொந்தரவு பண்ணியிருக்கலாம், இல்லைனா அங்கே இருக்க வார்டு பாய் வார்டு கேர்ள் இந்த மாதிரி ஆயாமா அவங்கள போய் தொந்தரவு பண்ணியிருக்கலாம். இவ்வளோ பேர் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துக்கிட்டும் ஒருத்தரை போய் டார்கெட் பண்ணி ஒரு டாக்டர் அதுவும் இந்த ஃப்ளோரில் இந்த Seminar ஹால் உள்ள இந்த மாதிரி தனியாக படுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவர் போய் உள்ளே போயிட்டு இந்த வேலையை பண்ணிட்டு வராருன்றது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அதை நம்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டாக யோசிக்கலை அப்படின்றது தான் நம்மளோட ஆங்கிளாக இருக்குது. டெஃபினெட்லி இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மோட்டோ இருக்குது. அதை வெளியே இவங்க சொல்ல மாட்டேன்றாங்களா, சொன்னால் பெரிய பிரச்சனை வந்துருமா, இல்லைனா பெரிய தலைகள் இன்வால்வ் ஆகிருக்கு, இதில் வந்து பார்த்திங்கன்னா சொன்னோம்னா எல்லா கட்சிக்கும் ப்ராப்ளம் இல்லை, நேஷ்னல் இன்டெகிரிட்டிக்கே ப்ராப்ளம் வந்துடும் அவ்வளோ. ஏன்னா அவ்வளோ சென்சேஷன் அந்த டாபிக் போயிட்டு வேறு இருக்குது. இந்த வெஸ்ட் பெங்கால்லலாம் கலவரம் வந்து இன்றைக்கி ஒரு நாள் தான் 2 நாளாக தான் கொஞ்சம் வந்து இயல்பு வாழ்க்கையே லைட்டாக இருக்குது. அதுக்கு முன்னாடி அவ்வளோ ப்ரொட்டஸ்ட், அவ்வளோ ஒரு போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இந்த மாதிரி திடீர்க்கா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து வெளியே விட்டோம்னா பெரிய ப்ராப்ளமில் போய் முடியுமா? சரி, இவன் ஒருத்தன் அக்யூஸ்ட் இருக்கான், இது இவனுக்கு ஆங்கிள் எல்லாமே சாதகமாக இருக்குது, இவனை வந்து நம்ம முடிச்சுக்கலாம் கேஸை நிறைய விஷயத்தை நோண்டி வெளியே சொல்ல வேணாம், சொன்னோம்னா எல்லாருக்கும் பிரச்சனை வருது. அந்த டீன்லேருந்து இன்ஸ்டிடியூஷன்லேருந்து அதுக்கு மேலே இருக்கிற அஃபீஷியல்ஸ்லேருந்து எல்லாம் பெரிய தலைங்களுக்கும் பிரச்சனை வருது. எல்லாருமே அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேஸுக்குள்ளே வரும், அப்புறம் கேஸ் ரொம்ப லென்த்தாக போயிடும், அப்புறம் இதை வச்சு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க, அப்புறம் எல்லா கட்சி ஆளுங்களுக்கும் பிரச்சனை, அப்படி இப்படின்னு நிறைய ஆங்கிளில் வந்து யோசிச்சு கூட இதெல்லாம் கொஞ்சம் திசை மாட்டப்பட்டு இந்த ஒருத்தர் தானா அப்படின்ற மாதிரி வந்து முடிக்கிறாங்க. அவர் ஒருத்தர் இருக்கார், அது ஓகே. ஆனால் அது அவர் ஒருத்தர் வந்து பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைன்றது தான் வந்துட்டு லாஜிக்கலாகவும் மெடிக்கலாகவும் யோசிக்க வேண்டியது இருக்குது. அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பொண்ணு நான் சொன்ன மாதிரி இன்டாக்சிகேட்டடாவோ இல்லைனா வந்து அனஸ்தீஷியா ஏதாவது கொடுத்து படுத்துட்டு இருந்தால் தான் இவ்வளோ அடி ஒருத்தர்னால இவ்வளோ இது பண்ண முடியும். ப்ளஸ் ரேப் பண்ண போகிறவர் இவ்வளோ ப்ரூட்டலாக அவங்கள மர்டர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ரேப் பண்ணிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பியிருக்கலாம். ஏன்னா அவர் வெளியே நான் வந்து மது அருந்திட்டு வந்து ஒரு பெண்ணை தேடி தான் போயிட்டு இருந்தேன் அப்படின்றவர் ஏன் இந்த பொண்ணை வந்து மர்டர் பண்ணணும்? இதுவும் ஒரு ஸ்ட்ராங்கான கேள்வி. அப்புறம் அப்படி தான் உனக்கு ஒரு பொண்ணு தான் வேணும்னா எவ்வளோ பேர் வெளியே இருக்காங்க, அதெல்லாம் விட்டுட்டு நீ கரெக்டாக ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு வந்து எங்கள் நீ வேலை செய்கிற இடத்துக்கே வந்து அதுலேயும் இந்த ஃப்ளோரில் போய் அந்த ஃப்ளோரில் இருக்க Seminar ஹாலில் இந்த பொண்ணு தனியாக இருக்கான்னு போய் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து லாஜிக்கலாக கோயின்சைடே ஆகலையே. எந்த ஆங்கிளில் பார்த்தாலுமே ஏன் இந்த பொண்ணு ஒரு தேர்ந்தெடுத்தார்? சரி ரேப்காகனா ரேப் மட்டும் ஏன் மர்டர் பண்ணார்? எப்படி ஒருத்தர்னால இவ்வளோ விஷயம் செய்ய முடியுது? எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இவங்க சொல்கிறதுக்கும் நடந்ததுக்கும் டோட்டலாக ஒரு டிஸ்கிரிபன்சி இருக்குன்ட்டு கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே புரியும். இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்கு, ஏன் இந்த மோட்டோ அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதை சிபிஐ கண்டுபிடிப்பாங்க நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுவும் தோல்வியில் தான் போய் முடியும் போல இருக்கு.
இந்த ஆர்ஜிகர் மருத்துவமனையில ஆல்ரெடி இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி பல இஷ்யூஸ் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் இதை ஒழுங்கா கண்காணிக்கல சார்?
இல்லை, இது வந்து ஒரு இன்சிடெண்ட் இவ்வளோ பெருசாக நடந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஆர்டர் போடுது, நேஷ்னல் டாஸ்க் ஃபோர்ஸ் நம்ம போடணும், அது கீழே வந்து மெம்பர்ஸ்லாம் இருக்கணும். அந்த மெம்பர்ஸ் வந்து எல்லா மெடிக்கல் காலேஜஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு காமனாக வந்து ஒரு ப்ரோட்டோகால் வைக்கணும். எத்தனை எல்லா ஃப்ளோர்லேயும் சிசிடிவியும் சரி, டாக்டர்ஸோட ரெஸ்ட் ரூமுக்கும் சரி, டாக்டர்ஸ் தனி அறைக்கும் சரி, பேஷண்ட் கேருக்கும் சரி, எல்லாமே ஒரு காமனாக வந்து ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு என்டையர் டாஸ்க் ஃபோர்ஸ் போடுறேன்றாங்க. நம்ம கேள்வி என்னென்னா, இதுனா முதல் இன்சிடெண்ட்டா? இதுக்கு முன்னாடி இப்படி நடக்கலையா? எல்லா மெடிக்கல் காலேஜஸ்லையும் எனக்கு தெரிஞ்சு நார்த்துலலாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாமே அவன் ஸ்ட்ரெஸ்ஸுனால பண்ணிக்கிட்டான், அவன் மன உளைச்சல், அவன் ட்ரக் அடிக்ட் இப்படி இப்படின்னு சொல்லி கேசஸ் எல்லாமே மூடப்படுது. இதை தான் வந்துட்டு நம்ம ரொம்ப வந்து வன்மையாக வந்து யோசிக்கிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கேஸ் கிடையாது. இவ்வளோ நாள் ஆயிடுச்சா? இப்போ நான் எக்ஸாம்பிள், நான் வந்து 10 வருஷம் முன்னாடி 2015 படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் இப்படி தான் வந்து பிஜி படிக்கிற மாணவர் வந்து இறந்தார். என்ன ரீசனே தெரில. அப்புறம் போலீஸ் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஹையர் அத்தாரிட்டிஸ், ஹெச்ஓடிஸ் இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுவார்கள் அப்படி இப்படின்னு பரபரன்னு இருந்தது. அப்புறம் திடீர்னு பார்த்தா வந்துட்டு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பையன் பாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படியே கேஸ் வந்து மூடப்பட்டது. அப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல. திருப்பியும் வந்து அந்த அதே மாதிரி எவ்வளோ பேர் வந்து டாக்டர்ஸ் அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி அது சிசிடிவி அப்போதைக்கு ஒரு போராட்டம் நடக்கும், சிசிடிவிலாம் நாங்கள் இன்ஷூர் பண்ணிட்டேன்னுவாங்க, அதோட முடிஞ்சிடும். ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இது ஃபஸ்ட்டு கேஸ் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கேஸ் நடந்திருக்கு. ஆனால் எந்த கேஸ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு சென்சேஷனோ இல்லை ஒரு போராட்டமோ இல்லைன்னா மருத்துவர்கள் இவ்வளோ அக்ரெசிவாக இறங்கி போராடினதில்லை. ஆனால் இப்போ அந்த மருத்துவர்கள் போராட்டம் வந்து மக்கள் போராட்டமாக மாறி இவ்வளோ தூரம் வந்து ஒரு பெரிய கலவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு அசாதாரணமான நிலைமை இருக்கும் போது அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோவாக அந்த வழக்கு எடுத்து இவ்வளோ விஷயங்கள் வந்து சொல்லுது. இது ரொம்ப தாமதம்னு நினைக்கிறேன் நான். இவ்வளோ தூரம் ஒரு பெண்ணு வந்து கற்பழித்து ஒருத்தவங்க மர்டர் பண்ணி இறந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் சூமோட்டோவாக வந்து இந்த மாதிரி டாஸ்க் ஃபோர்ஸ் போடணும், இதெல்லாம் செக் பண்ணணும், இதெல்லாம் கொண்டு வருவீங்களா? எவ்வளோ விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ எல்லாமே நம்ம என்ஷூர் பண்ணணும் தானே. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாமதமான நடவடிக்கை அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு அடுத்த ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்காது அப்படின்றது வந்து இவ்வளோ தூரம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ அவேர் ஆகுறீங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளாத விஷயம்னு பார்க்குறேன்.
ஆல்ரெடி நம்ம முன்னாடி பேசும்போதே சொன்னீங்க, அவங்களோட 150 ml sperm இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அது வந்து அந்த வெஜைனாவோட வெயிட்டு தான் 150 sperm அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
வெயிட்டு
ஸோ எதுக்காக இந்த கன்ஃபியூஷன் சைடில் வந்துச்சு சார்?
கன்ஃபியூஷன்ஸ்க்கான காரணம் வந்து ரொம்ப சிம்பிள் மேடம். ஏன்னா இவங்க வந்து வெளிப்படையாக இவங்க எதுவுமே சொல்லலை, ஓகேங்களா? இவங்க சொல்லியிருந்தாங்க அன்றைக்கே நம்ம எல்லாம் கம்முன்னு இருந்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்நேரம் கேஸ் எல்லாம் வேலையை பார்த்துருப்போம். மாணவர்கள் சைடில் இல்லை, நாங்கள் பார்த்துருக்கோம், பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக காயங்கள், கண்ணு ஃபுல்லாக ரத்தம், கால்கள் வந்து விரிந்த நிலையில் இருக்குது, இது இருக்க முடியும்னு ப்ரோவ் பண்ணதுக்கப்புறம் அட்டாப்சி பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மர்டர் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ரேப் அண்ட் மர்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எஃப்ஐஆர் கூட ரொம்ப டிலேடாக போட்டாங்க. கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்மையாக கண்டிச்சிருந்தது, சுப்ரீம் கோர்ட்டும். ஏன் வந்து ஒரு எஃப்ஐஆர் போடுறதுல வந்து இவ்வளோ டிலே, ஓகேங்களா, ஏன் நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்னீங்கன்ட்டு சரமாரியான கேள்விகள் வந்து வைக்கப்பட்டது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பொய் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றா பொய் சொல்லும் போது மாணவர்கள் கிடைச்ச இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்க வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இல்லை போஸ்ட்மார்ட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு ஃபுல்லாக அடியாமல், போஸ்ட்மார்ட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் ரத்தமாம, நிறைய கடி காயங்கள் இருக்காம, கால்கள்லாம் வந்து மாதிரி எலும்புகள் உடஞ்சுதாம, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த வெஜனால் இருக்க அந்த இதில் பகுதியெல்லாம் வந்து செதஞ்சிருக்காம, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 150 mg of semen வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்காம அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அலிகேஷன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயிற்சி மாணவர்கள் வைக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படி இவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குதுன்னா உள்ளே இருக்கிற ஃபொரன்சிக் டாக்டர்கிட்ட இவங்க வந்து பேசுகிறாங்க. ஏன்னா உள்ளே எல்லாம் ஒரே அலுவலகத்தில் வேலை செய்கிறதுனால எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் பரிமாற்றங்கள் நடக்கும். ஸோ இதில் இவங்களுக்கு இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடச்சி இவங்க வந்து சொல்கிறாங்க வெளியே. அப்படி சொல்லும் போது தான் அந்த டிஃபென்ஸ்க்காக வந்து ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக போலீஸ் வந்து மறுத்து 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 மறுத்து, இல்லை இல்லை ஃப்ராக்சர்லாம் கிடையாது, இல்லை இல்லை 150ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெஜனோட வெயிட்டு நீங்கள் தப்பு தப்பாக கலப்புறீங்க அப்படின்னு வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து அப்புறம் ஃபைனல் அட்டாப்சி ரிப்போர்ட் வெளியே வரும்போது நம்மளுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து தெரியுது. ஸோ இந்த குழப்பங்கள் அப்படின்றது ரொம்ப சிம்பிள். என்னென்னா இவங்க மறைக்க பார்த்தாங்க, மாணவர்கள் வெளிப்படையாக வந்து சொல்கிறாங்க, அதை வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க, அது வந்து எல்லாருக்குமே சொல்கிறோம். அப்படி வந்து ஐயோ என்னடா எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுதேன்னு சொல்லிட்டு அப்போ தான் இவங்க இருக்கிற உண்மையை ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. ஆனால் மாணவர்கள் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நம்ம அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணது கூட 80 விழுக்காடு கரெக்ட், ஓகேங்களா? அதாவது it is a planned brutal murder, அதாவது ஹோமிசைட்னு எழுதியிருக்கு, ரேப்புன்னு எழுதியிருக்கு, அது ரெண்டு தான் main. It's a rape and murder, okay.
சொன்ன கேஸு ரேப் அண்ட் மர்டர்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக இருக்கிற 10-15 காயங்கள் இருக்குது, கண்கள் சத்துக்கு இருக்குது, உடம்புல இருக்கிற ரத்த கசிவுகள், இந்த கிட்னி, ஹார்ட்டு, லங்ஸு இங்கெல்லாம் ரத்தம் தேங்கியிருக்கா இருக்குது. இது எல்லாமே வந்து மாணவர்கள் சொன்னது. ரெண்டே ரெண்டு விஷயம். அந்த 150 கூட பாருங்கள், அதே நம்பர் இவங்க சொல்கிறாங்க மாணவர்கள். ஏன் ஒரு 200 சொல்லியிருக்கலாமே, இல்லை 250 சொல்லியிருக்காங்க, ஏன் வந்து 150ன்ற வார்த்தை? ஏன்னா அந்த ரிப்போர்ட் இவங்களுக்கு கசிஞ்சிருக்கு. ஆனால் கசிஞ்சதில் வந்துட்டு அது விஜயனாவோட வெயிட்டா இல்லை 150 mg ஸ்டெமனால ஒரு கன்ஃபியூஷன். புரியுதா நான் சொல்கிறது? அந்த கன்ஃபியூஷன்லாம் இவங்க அன்னைக்கு உட்காந்து ஆராயலாம் முடியாது. ஓகேங்களா? அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் தெரியலையேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க, சர்க்குலேட் ஆகுது. அப்படின்னும் போது வந்து அப்புறம் தான் போலீஸ் டிஃபென்சிவ்க்கு சொல்கிறாங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிளாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட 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 ட்ரை பண்ணுறாங்க. இவங்க வந்து அலிகேஷன்ஸ் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து மறுப்பு தெரிவிக்கும் போது எல்லாமே ஒத்துக்கிறாங்க, ஒரு 1-2 விஷயத்தை தவிர. என்ன அப்படின்னா எலும்புகள் உடைக்கப்படலை, ஓகேங்களா? அந்த ஒரு விஷயம் வந்து போஸ்ட்மார்ட்டமில் இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த 150 ml of semen அந்த விஷயம் வந்து போஸ்ட் அது வந்து 150 ml இருக்குது, 150 mg இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 150 கிராம் வெஜனாவோட வெயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. மீதி எல்லாமே அப்படியே இருக்குது. அதே ப்ரூட்டல் ரேப்பு, அதே வந்து மர்டரு, அதே மாதிரி மேனுவல் ஸ்ட்ராங்குலேஷன், ஸ்மாத்தரிங்னால இறந்துருக்காங்கன்ட்டு. ஸோ இது வந்து நம்ம ஒரு கன்ஃபியூஷனாக பார்க்கக்கூடாது, விவாதமாக பார்க்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி பொய் தகவல்களாக அடிச்சு விட்றீங்க அப்படின்ட்டு. இது பொய் தகவல்களை சொன்ன விஷயத்தில் 100 விஷயத்தில் ஒன்று கூட உண்மை இல்லை. இது முடிஞ்சிருந்ததா தான் இதெல்லாம் வந்து கலப்பல். புரிஞ்சிருச்சா? எல்லாமே வந்து மர்டர்னு முடியுது, அதுக்கப்புறம் ரேப்புன்னு முடியுதுன்னும் போது இது எதுவுமே வந்து கலப்பல் இல்லை. இதெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான விவாதமாக தான் நான் பார்க்குறேன். அன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸு, மாணவர்கள், பயிற்சி மருத்துவர்கள்லாம் இந்த ஆங்கிளில் அவங்க பேசலை, அவங்களாம் வெளிப்படுத்தலை, அவங்களாம் வந்து இதெல்லாம் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸெல்லாம் இவ்வளோ தூரம் வெளியவே வந்து இவ்வளோ தூரம் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்காது. ஸோ இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லை, இந்த ஒருத்தர் தான் அப்படின்றது இன்னுமும் என்னால் நம்ப முடியல. எப்படி இது எல்லாம் நான் சொன்ன இவ்வளோத்துக்கு முன்னாடி சொன்ன எல்லா ஆங்கிள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒருத்தர் செஞ்சிருக்க வேண்டிய மோட்டோ என்ன, அப்போது எப்படி செஞ்சார், அந்த ரூமுக்கு தான் ஏன் போகணும், இது மாதிரி பல்வேறு கேள்விகள் வந்து ஸ்டில் லெஃப்ட் அன்ஆன்சர்ட். ஓகேங்களா? ஸோ இந்த கேஸை அவசர அவசரமாக முடிக்க பார்க்குறாங்க அப்படின்றத தான் நான் யோசிக்கிறேன்.
சார், அதுவும் இல்லாமல் அந்த மருத்துவரோட உடலை உடனே எரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இப்போ நமக்கு டவுட் இருக்கு, ரீ போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ண முடியாதுல்ல சார். ஸோ அதை எதுக்காக சார் அவசர அவசரமாக எரிக்கணும்?
அதெல்லாம் சந்தேகத்துக்கு வந்து அதிகமாக இருக்கேன். ஓகேங்களா? அது இப்போ ஏன் முதல்ல முடித்த உடனே நீங்கள் ஏன் வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து உடனே பண்ணணும்? எரிக்கிற இடத்துலையே மூணாவதாக இருந்த நாலாவதாக இருந்த அந்த டெட் பாடியை நீங்கள் முதலையே எரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுத்துறீங்க. ஏன் நீங்கள் இவ்வளோ ஒரு கேஸ் ஆயிருக்கு, உங்கள் அலுவலகத்தில் ஆயிருக்குன்னும் போது நீங்கள் அந்த பாடியை வச்சுட்டு இன்னும் 2-3 வாட்டி போஸ்ட்மார்ட்டம் பண்ணலாம், எய்ம்ஸ்லேருந்து டாக்டரை வரப்போ நவீன வந்து தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணுவோம், கொஞ்சம் உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா செமன் அனாலிசிஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பாலிகிராஃபி அந்த நம்மளோட டாக்டோலோகிராஃபி டெஸ்ட் பண்ணலாம், அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனிங்கு, அதே மாதிரி வந்து இந்த லிப் மார்க்ஸ் ஏதாவது இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம், வேறு ஏதாவது முடிகள் ஏதாவது ஒட்டியிருக்கான்னு பார்க்கலாம், பல் காயங்கள் ஏதாவது டிஷ்யூ கிடைக்குதான்னு பார்க்கலாம், இது எல்லாமே பண்ணலாமே. ஸோ அந்த டெட் பாடி தான் எவிடன்ஸ்.
அந்த எவிடன்ஸை நீங்கள் உடனே எரிச்சிட்டிங்கன்னா அப்போ என்ன எவிடன்ஸ்? அப்போ அன்னைக்கு வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் டாக்டர் என்ன எழுதுனாரோ அதை வச்சு தானே இவ்வளோ நேரம் போயிட்டுருக்கு. ஓகேங்களா?
ம்.
ஸோ அந்த ரீபோஸ்ட்மார்ட்டம் அந்த பாடி இருந்திருந்தால் என்ன வேணால் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கலாம். அப்புறம் அந்த இடமும் ஒரு எவிடன்ஸ், அதுவும் நீங்கள் உடனே ரெனோவேட் பண்ணுறீங்க. அடுத்த நாளே வந்து உட்காந்துக்கிட்டு ரெனோவேட் பண்ணணும். அந்த வீடியோஸ்லாம் கூட வந்து நேற்று ஃபுல்லாக நார்த் இந்தியன் நியூஸ்லலாம் போயிட்டு இருந்தது. அந்த சம்பவம் நடந்த இடத்துல காலையிலேயே பார்த்தீங்கன்னா டீன்லேருந்து மற்றவங்க எல்லாருமே உடனே ஆஜராக வராங்க, போலீஸ் வராங்க, உடனே அடுத்த ரெனோவேஷனுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து சந்தேகத்தை வலுத்ததுனால தானே இவ்வளோ ஒரு போராட்டங்கள் வந்து பயிற்சி மருத்துவர்கள் சைட்லேருந்து இதை நம்ம விடக்கூடாது, உடனே உடனே இதை மூடி மறைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கே இன்ஃபர்மேஷன் அப்படின்றது வந்து கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மருத்துவ மாணவர்கள் தான். அவங்க குரூப்ஸில் என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க எல்லாம் வந்து உத்து நோக்கி கவனித்து தான் நான் வந்து என்னோடய வாதங்களை வச்சேன். அந்த வாதங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 80 விழுக்காடு வந்து உண்மையாக தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனால் அதில் வந்து இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒருத்தர் தான்ன்றது பார்க்குறவங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக அதை செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் அதையும் தாண்டி நடக்குதுன்னா எப்படி அந்த பொண்ணு ஏதாவது பண்ணிடுச்சா, இல்லைனா வந்து ஏதாவது ஆல்ரெடி ஏதாவது குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருக்கா, என்ன நடந்திருக்கு, இல்லைனா வந்து அந்த பொண்ணு தான் கூப்பிட்டு எனி ஆங்கிள். பட் ஆனால் அது ஒருத்தர் வந்து இவ்வளோ விஷயம் ஒரு கான்ஷியஸ் உமனுக்கு பண்ண முடியாது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 100 விழுக்காடு உண்மை. அதை வந்து அதை தாண்டி ஏதாவது பேக்கில் நடந்திருக்கான்ற அந்த சஸ்பென்ஸ் தான் வந்து நம்ம ரிவீல் பண்ண முடியல.
இந்த கேஸ்ல அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்குமா சார்?
இந்த பேஸில் அந்த பெண்ணுக்கு வந்து நியாயம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 50% கிடச்சிருக்கு மேடம். ஏன்னா மூடி இருந்தாங்கன்னா ரொம்ப மோசமாக போயிருக்கும். அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரேப் அண்ட் மர்டர்னு ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க சிஎம் கூட இன்னொரு 10 நாளில் ஒரு தூக்கிலேயே போடப்படுவார், மரண தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பார்த்தேன், நியூஸ் பார்த்தேன். ஸோ இவ்வளோ தூரம் ஒரு அக்ரெஷனாக வந்து இமீடியட் ஜஸ்டிஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதுக்கு பேக்லேயும் வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, மேல் அதிகாரத்தில் ஏதோ நடந்திருக்குன்றது உண்மை. ஆனால் வந்து அதை மறைக்கப்பட்டு ஒரே ஒருத்தரை வந்து தூக்கி நம்ம போடுறோம். அதனால தான் ஒரு 50% ஜஸ்டிஸ் வந்து கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஆனால் அந்த கேஸ் மூலியமாக வந்து சூமோட்டோவை சுப்ரீம் கோர்ட் எடுத்தது, அப்புறம் வந்து எல்லாரையும் கொஸ்டின் பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் டீன் எல்லாருமே பாலிகிராஃபி டெஸ்ட்டுக்கு அனுப்புறது, டாஸ்க் ஃபோர்ஸ் போடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மேலதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ப்ரெஷர் கொடுக்கும், அதாவது ஒரு பயத்தை கொடுக்கும். என்னென்னா இது கேஸ் அப்போ இவ்வளோ சீரியஸாக கூட போகலாமா, அப்போ வந்து நம்ம கேம்பஸை நம்ம சேஃபாக வச்சுக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ் பார்சல் உள்ளக்கூடாது, அப்போ அதுக்கு நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கணும், நம்ம கரெக்ட் டைமில் வந்து வரணும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா பசங்க கிட்ட கேர்ஃபுல்லாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த பெண்களை வந்து நம்ம வந்து ஒரு ஜாலி பொருளாக ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலதிகாரத்தில் இருக்கிற வந்து அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை, ஒரு பயத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கோம். அது தேவைன்னு நினைக்கிறேன். இந்த விதத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணியோட இந்த இறப்பு வந்து இந்த கேஸை வந்து நம்மளோட என்டையர் சிஸ்டத்தையும் வந்து கொஞ்சம் மாற்றிருக்கு, பயத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்குறேன். இதனால் ஃப்யூச்சரில் இருக்கிற வர மற்ற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி மேடம்.